Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய இலங்கையின் மதிய நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்பு செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கு இன்று நள்ளிரவு வரை காலக்கெடு. நாடாளுமன்ற குழுக்கள் நியமிப்பு சபைத் தலைவர் வெளியிட்ட அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கோபா குழுவின் தலைவர் பதவி எதிர்க்கட்சிக்கு சபைத் தலைவர் அறிவிப்பு. பொல்லால் தாக்கி கொல்லப்பட்ட ஜுவதி விசாரணையில் பகிர் தகவல். கட்டுப்பாட்டு விலையில் அரிசி மற்றும் தேங்காய் சதோச நிறுவனத்தின் முக்கிய அறிவிப்பு. நுவரெலியா பேருந்து சாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர் கொலை, 10 லட்சம் ரூபாய் கொள்ளை. வீட்டிலிருந்த வயோதிப பெண் சுட்டு படுகொலை, இரவில் நடந்த துயர சம்பவம். சட்டவிரோதமாக புதையல் தோண்டிய நால்வர் கைது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் ஆகியவற்றுக்கு அவசியமான விடயம். நிறைவேற்றதிகார முறையையும் நீக்க வேண்டும் சட்டத்தரணிகள் அமைப்பு தெரிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்கும் வருமானம் மற்றும் செலவறிக்கையை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவுடன் முடிவடைகின்றது. இதுவரை சுமார் 20% அறிக்கைகள் மாத்திரமே மாவட்ட மட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக பெப்ரல் என்ற சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான நடவடிக்கையின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தேர்தல் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் அனைத்து வேட்பாளர்களும் தங்களது அறிக்கைகள் சரியான நேரத்தில் சமர்ப்பிக்கப்படுவதை உறுதி செய்யுமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க தவறினால் தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் சட்ட ரீதியான விளைவுகள் ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அதேவேளை நாளை இரவுடன் முடிவடையும் காலக்கெடுவை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று தேசிய தேர்தல் ஆணையமும் வலியுறுத்தியுள்ளது. நிதிக்குழு உள்ளிட்ட நாடாளுமன்ற குழுக்களை நியமிப்பு இன்றைய தினம் பிற்பகல் தீர்மானிக்கப்படும் என சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இடைக்கால பாதீட்டு திட்டம் மீதான இரண்டாம் நாள் விவாதம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வரும் நிலையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று கூட்டப்பட்டு திகதிகள் தீர்மானிக்கப்படும் எனவும் அவைத்தலைவர் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு முன்வைக்கப்படும் வரை அரசு செலவினங்களை மேற்கொள்வதற்கான கணக்கு வாக்கு பணம் மற்றும் இந்த வருடத்தின் எஞ்சிய காலப்பகுதிக்கான அத்தியாவசிய செலவுகளை முன்னெடுப்பதற்கான குறை மதிப்பீட்டு ஒதுக்கம் மீதான வாக்கெடுப்புகளும் இடம்பெறவுள்ளது.
கணக்கு வாக்கு பணத்தின் கீழ் 1402 பில்லியன் ரூபாய்க்கு அதிக நிதியையும் குறை மதிப்பீட்டு ஒதுக்கத்தின் கீழ் 215 பில்லியன் ரூபாவிற்கும் அதிக நிதியையும் நிறைவேற்ற எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அத்தோடு நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்க கணக்குகள் பற்றிய கோபா குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான குழு அல்லது கட்சித் தலைவர்கள் கூட்டம் தொடர்பில் இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதுகுறித்து பிமல் ரத்நாயக்க மேலும் தெரிவிக்கையில், அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு வழங்க முடிவு செய்துள்ளோம். நீங்கள் அதை கேட்கவில்லை. அதேபோன்று அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளது. கோப் குழுவின் தலைவர் பதவி ஆளுங்கட்சிக்கு தேவை என்று கூறினோம். முதல் காலகட்டத்தில் முந்தைய அரசாங்கத்தின் விடயங்களை பரிசீலிக்க வேண்டும். அந்த அரசின் அமைச்சர் ஒருவர் கோப் குழுவின் தலைவராக இருந்து வருவதை நாங்கள் விரும்பவில்லை என தெரிவித்தார். இதேவேளை இன்று காலை நாடாளுமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட போது துறைசார் குழுவை நியமிப்பதற்கு ஜனவரி 31ஆம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக சபை தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நீதிக்குழு நியமனம் தொடர்பில் இன்று பிற்பகல் தீர்மானம் எடுப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சு, நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு உள்ளிட்ட 24 அமைச்சு ஆலோசனை குழுக்கள் நியமிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 23 வயதுடைய முன்னாள் இராணுவ பெண் சிப்பாயை கொட்டனால் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இளைஞனின் காதலை ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் யுவதி கொல்லப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சம்பவத்தில் எம் அஹிம்சா சமன்மாலி என்ற இந்த யுவதியை உயிரிழந்திருந்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. ரத்தினபுரி ஸ்ரீபாகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடவல கிளிமலை வெலேகொட வீதியில் நேற்று முன்தினம் காலை 7:30 மணியளவில் யுவதி படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். காதலை ஏற்க மறுத்த யுவதியை இளைஞன் கொட்டனால் தாக்கியதில் படுகாயமடைந்த யுவதி ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த யுவதி 4 வருடங்கள் இராணுவத்தில் கடமையாற்றியவர். முச்சக்கர வண்டியில் நடமாடும் பான் விற்பனையில் ஈடுபட்டு வந்த இளைஞன் பலமுறை காதலிக்க கேட்டதாகவும் ஆனால் அவர் மறுப்பு தெரிவித்ததாகவும் யுவதியின் குடும்பத்தினர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். யுவதி நடந்து சென்றபோது பின்னால் வந்து அவரது தலையில் தாக்கியதாகவும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட தடியை போலீசார் கண்டுபிடித்ததுடன் தாக்குதல் இடம்பெற்ற இடத்தில் இரத்த கரைகளும் காணப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கொலையுண்ட யுவதி ரத்தினபுரி நகரில் உள்ள வர்த்தக நிறுவனம் ஒன்றில் அலுமாரி ஒன்றை எடுத்து வருவதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற வேளையில் ஸ்ரீபாகம சுதாகல வீதியில் வைத்து தாக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்த யுவதியின் பிரேத பரிசோதனை நேற்று முன் எடுக்கப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. லங்கா சதோச விற்பனை நிலையங்களில் இன்று நாட்டரிசி மற்றும் தேங்காய் ஆகியவற்றை கட்டுப்பாட்டு விலையில் வாடிக்கையாளர்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என சதோசவின் தலைவர் சமித் பெரேரோ தெரிவித்துள்ளார். இதன்படி வாடிக்கையாளர் ஒருவர் 1 கிலோகிராம் 220 ரூபாய் என்ற அடிப்படையில் 5 கிலோகிராம் அரிசியையும் ஒரு தேங்காயின் விலை 130 ரூபாய் என்ற அடிப்படையில் 3 தேங்காய்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். லங்கா சதோச ஊடாக அரிசி மற்றும் தேங்காய் உள்ளிட்டவற்றை கட்டுப்பாட்டு விலையில் விற்பனை செய்யும் நடவடிக்கை நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சதோச நிறுவனத்தின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் தேங்காய் மற்றும் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை போக்குவரத்து சபைக்குட்பட்ட நுவரெலியா பேருந்து சாலையின் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்டு அங்கிருந்து 10 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான பணம் களவாடப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நுவரெலியா பகுதியைச் சேர்ந்த 85 வயதுடைய ஒருவரே கொல்லப்பட்டுள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. நேற்று மாலை குறித்த சந்தேக நபர்கள் இந்த நிதியை களவாடுவதற்கு அங்கு பிரவேசித்துள்ளனர். நீண்ட காலமாக அவர்கள் இந்த திருட்டு சம்பவத்தை திட்டமிட்டப்பட்டிருந்ததாக காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. கொலை செய்ய பிரவேசித்த சந்தேக நபர்கள் காவல்துறையால் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்கள் அந்த பகுதியிலிருந்து தலைமறைவாகியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை நுவரெலியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் பதவிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியொன்றில் நேற்றிரவு பெண்ணொருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் வீட்டில் இருந்த பெண்ணை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த பெண் பதவிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். போகஹவெவ பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடைய வயது முதிர்ந்த பெண்ணே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு D56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் வெளியாகவில்லை. அத்துடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதவிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மொனராகலை எத்திமலை பிரதேசத்தில் சட்டவிரோதமாக புதையல் தோண்டியதாக கூறப்படும் 4 சந்தேக நபர்கள் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக எத்திமலை போலீசார் தெரிவித்தனர். எத்திமலை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கண்டி, மொனராகலை மற்றும் குருநாகல் ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 28, 29, 53 மற்றும் 61 வயதுடையவர்கள் ஆவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எத்திமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிறைவேற்றதிகார ஜனாதிபதி முறையையும் பயங்கரவாத தடை சட்டத்தையும் நீக்க வேண்டும் என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு வேண்டுகோள் விடுத்துள்ளது. நிறைவேற்றதிகார ஜனாதிபதி முறை காரணமாக சாத்தியமாகியுள்ள எதேச்சதிகார ஆட்சியானது ஜனநாயக சட்டத்தின் ஆட்சி மற்றும் நீதித்துறை உள்ளிட்ட நிறுவனங்களின் சுதந்திரத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என சட்டத்தரணிகள் ஒன்றிணைவு தெரிவித்துள்ளது. பயங்கரவாத தடை சட்டமானது இலங்கையில் உள்ள பயங்கரவாத எதிர்ப்பு கட்டமைப்பை கேலி கூத்தாக்கியுள்ளது. மேலும் சட்டபூர்வமான கருத்து சுதந்திரத்தை நசுக்குவதற்கு தொடர்ச்சியான ஆட்சியாளர்கள், தனிநபர்கள், குழுக்கள், நிறுவனங்களுக்கு எதிராக இதனை பயன்படுத்தியுள்ளனர் என சட்டத்தரணிகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. பிரஜைகளுக்கு சாதாரணமாக வழங்கப்பட வேண்டிய மனித உரிமை பாதுகாப்புகளை முழுமையான குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் கொடூரமான விதிமுறைகளுக்காக பெயர் போயுள்ளது இந்த பயங்கரவாத தடை சட்டம் என தெரிவித்துள்ள சட்டத்தரணிகள் கூட்டிணைவு பயங்கரவாதம் பற்றிய தெளிவற்ற மற்றும் பரந்துபட்ட வரையறையின் அடிப்படையில் கைது செய்வதற்கான, காவலில் வைப்பதற்கான அதிகாரங்களை வழங்குகின்றது எனவும் தெரிவித்துள்ளது. இவ்வாறான அதிகாரங்கள் நீதி ஆய்விற்கு உட்படுத்தப்படுவதில்லை. மேலும் இது பரந்துபட்ட அசாதாரண ஜனாதிபதி அதிகாரங்களையும் வழங்குகின்றது என தெரிவித்துள்ள சட்டத்தரணிகள் அமைப்பு, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது மனித உரிமைகளுக்கு மாத்திரமன்றி நல்லிணக்கம், பொறுப்புக்கூறல் ஆகியவற்றுக்கும் அவசியமானது என தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி.